தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களோட குணநலன்கள் என்னன்னு பார்க்கலாம். இந்த லக்னத்தில் பிறந்தவங்க வைராக்கியம், திட சிந்தனை, நேர்மை, ஒழுக்கம், கடவுள் பக்தி கொண்டவங்களா இருப்பாங்க. விட்டு கொடுத்து வாழும் மனப்பான்மை இவங்கள்ட்ட இருக்கும். ஏட்டுக்கல்வி, அனுபவக்கல்வி ரெண்டும் தெரிஞ்சிருக்கும். மேலானவர்களோட நட்பு கொண்டிருப்பாங்க. உயர்ந்த லட்சியம் இருக்கும். வாழ்க்கையில் திட்டமிட்டு முன்னேறுவாங்க. எப்பவுமே ஒரு எதிர்பார்ப்பு மற்றும் பரபரப்புடன் இருப்பாங்க. இவங்களோட பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் சொல்லணும்னா, எல்லா விஷயத்துலையும் ஆர்வம் காட்டுவாங்க. எல்லார்ட்டையும் சீக்கிரம் பழகிடுவாங்க. அண்ட் then ஜோதிடத்தில் ஆர்வம் மற்றும் அதாவது எதிர்காலத்தை அறியக்கூடிய உள்ளுணர்வு இருக்கும் அவங்கள்ட்ட. நெகட்டிவ் பாயிண்ட்ஸாக சொல்லணும்னா, இவங்க பேச்சால் பிரச்சனையை வர வச்சுப்பாங்க. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தன்னோட குடும்பத்துக்கு ஆகாதவங்கள ஆயிடுவாங்க. இடைவிடாத பேச்சு மற்றும் தற்பெருமை இருக்கும். இவங்களை வந்து யாரும் கட்டாயப்படுத்தி வேலை செய்ய வைக்க முடியாது.